Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், நாளை முதல் புதிய விலை. இலங்கையில் உள்ள வங்கிகளில் கடன் பெற்றவர்களுக்கான தகவல். வாகன இறக்குமதிக்கான அனுமதி, முதலில் இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்கள். நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வீடொன்றில் பதினெட்டு வயது இளைஞனுடன் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்த பதினான்கு வயது சிறுமி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பு, விசா வழங்கும் செயல்முறையில் ஏற்பட்டுள்ள குழப்பம். கொழும்பில் வெடித்த போராட்டம், முற்றாக முடக்கப்பட்ட லோட்டஸ் வீதி. மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் பரிதாப மரணம். கம்பஹாவில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த குறைப்பு ஏற்படவுள்ளது. அதற்கமைய புதிய விலைகள் நாளை காலை அறிவிக்கப்படும் எனவும் லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை நான்காயிரம் ரூபாவாக குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்த நிலையில் எரிவாயுவின் விலை குறைப்பு தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடன் பெறுநர்களால் மீள செலுத்தாமல் தவறவிடப்பட்ட கடன்களை அறவிடும் வகையில் அந்த கடனுக்கு பிணை பொறுப்பாக வங்கிக்கு ஈடு வைக்கப்பட்ட ஏதேனும் ஆதனத்தை பகிரங்க ஏல விற்பனை மூலம் விற்பனை செய்வதற்கு வங்கிகளால் எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு ஏற்பாடு செய்வதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் நான்காம் இலக்க வங்கிகளால் வழங்கப்பட்ட கடன்கள் அறவிடுதல் சட்டத்தை டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கான வங்கிகளால் வழங்கப்பட்ட கடன்கள் அறவிடுதல் சட்டமூலத்துக்கு நிபந்தனைகளுக்கு அமைய அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டது. அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தின் கூடிய போதே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது நிதி அமைச்சை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட அதிகாரிகள் குறிப்பிடுகையில், கடன் பெறுநர்களுக்கு தற்காலிகமான நிவாரணம் ஒன்றை வழங்க இதன் மூலம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர்.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கும் போது முதலாவது பொது போக்குவரத்து வாகனங்களுக்கே அனுமதி அளிப்போம் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமளப்பிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கையின் வாகன தேவைகளை நான்கு வகைகளாக பிரித்திருக்கின்றோம். முதலாவதாக பொது போக்குவரத்துக்கான வாகனங்கள், பேருந்து, லொரி போன்றவையை குறிக்கும். இரண்டாவது பொது தேவைக்காக மக்களினால் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள், உதாரணமாக மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி போன்றவற்றை குறிப்பிடலாம். மூன்றாவது வகையாக கார்களை குறிப்பிடலாம். அத்துடன் கார்களுக்கு அனுமதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கும் மொனராகலை மாவட்டத்திற்கும் வெப்ப சுட்டன் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த அறிவிப்பானது நாளை முதல் நடைமுறைக்கு வரும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மாகாணங்கள் மற்றும் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப சுட்டன் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அதிக எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்கள் காணப்படும். ஆலோசனையின்படி வெப்பநிலையின் எச்சரிக்கை மட்டத்தின் கீழ் நீண்ட நேரம் வெளிப்படுத்தல் மற்றும் செயல்பாட்டின் மூலம் சோர்வு சாத்தியமாகும் எனவும் வெப்ப பிடிப்புகள் ஏற்படலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. மாத்தளையில் வீடொன்றில் பதினான்கு வயதுடைய சிறுமியொருவருடன் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்த பதினெட்டு வயதுடைய இளைஞன் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இதன்போது குறித்த இளைஞருக்கு உதவிய மேலும் மூவரையும் அளவத்துக்கொடை போலீசார் கைது செய்துள்ளனர். அளவத்துக்கொடையில் வசிக்கும் பெண்ணொருவர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் தனது பேத்தி காணாமல் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பில் போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் குறித்த சிறுமி தனது காதலனுடன் சென்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து நேற்றைய தினம் போலீஸ் நிலையத்துக்கு தனது பாட்டியுடன் வந்த குறித்த சிறுமி தனது பதினெட்டு வயதுடைய காதலனுடன் சென்று மாத்தளை பிரதேசத்தில் இரண்டு மாதங்களாக வீட்டில் தங்கியிருந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் பதினான்கு வயது சிறுமியுடன் தங்கியிருந்த குற்றத்துக்காக பதினெட்டு வயதுடைய காதலனையும் அவருக்கு உதவிய மாத்தளை பிரதேசத்தில் அமைந்துள்ள இரு வீடுகளுடைய உரிமையாளர்களும் மற்றும் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்களை இன்றைய தினம் கண்டி நீதவான் முன் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் செயல்முறைகளில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக பதற்றமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்போது விமான நிலையத்தில் ஆன் அரைவல் விசா வழங்கும் செயல்முறையை இந்திய நிறுவனம் ஒன்று சர்ச்சைக்குரிய வகையில் கையகப்படுத்தியுள்ளதாக நபர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்டு விசா வழங்கும் நடைமுறை நேற்று முதல் இந்திய தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாக இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது மனைவியின் ஆன் அரைவல் விசா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறி இந்திய விசா வழங்கும் அதிகாரிகளுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த நபர் விசா வழங்கும் முறையை கையாளக்கூடிய பல இலங்கை நிறுவனங்கள் இருக்கும்போது இலங்கை அரசாங்கம் ஏன் இந்திய நிறுவனத்துக்கு விசா வழங்கும் முறையை வழங்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேவேளை விசா வழங்கும் செயல்முறையில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக வெளிநாட்டு பயணிகளும் பல மணி நேரங்களுக்கு காத்திருக்க வேண்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகளின் கூட்டுக்குழுவால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டம் காரணமாக கொழும்பு லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று மற்றும் நாளை சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகளின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கும் முகமாக குறித்த குழுவின் உறுப்பினர்களால் கொழும்பில் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணியொன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த பேரணி காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து கொழும்பு லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த பேரணி காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து கொழும்பு லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் கல்விசாரா ஊழியர்கள் இன்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் தொடர் பணி விலகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கேகாலை வரக்காபொல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவித்தனர். எலிமெட் கமுவ தொலகமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயது நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். இவர் வீடு ஒன்றை நிர்மாணிப்பதற்காக அத்திவாரம் வெட்டி கொண்டிருந்த போது திடீரென மண்மேடு சரிந்து விழுந்ததில் பலத்த காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்தவர் வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் வரக்காபொல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகா மினுவாங்கொடை சுகாதார வைத்திய பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயமிக்க இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி மாதல்கமுவ, நெதகமுவ, பத்தடுவட, நெல்பனாகொட, உடுக்கப்புல, மெதகப்பெட்டிய, வெல்கொவ, மாறுபுல, யட்டியன, வீதியவத்த, அஸ்கிரிய மற்றும் கல்லெழுவ ஆகிய பிரதேசங்கள் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயமிக்க இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த பிரதேசங்களில் கடந்த ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இவ்விடத்தின் முதல் நான்கு மாத காலப்பகுதியில் மாத்திரம் பதினேழு எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.